படிச்ச பசங்க இன்னைக்கு படிச்ச கடனை கடனை வாங்கி பசங்களை படிக்க வைக்கிறோம். ஆனா படிப்புக்கு ஏற்ற வேலை கிடைக்கதா? கிடைக்கல. நீங்க பிஇ படிச்சவங்க இன்னைக்கு சேல்ஸ்மேனா போறான், இந்த மாதிரி ஸ்விக்கி போன்றதுல எல்லாம் போய் வேலைக்கு போறாங்க. படித்த படிப்புக்கு ஏற்ற வேலை இன்னைக்கு கிடைக்க மாட்டேங்குது. நாட்டுல படிச்ச பட்டதாரிகள்ல பத்து பேர்ல நாலு பேர் இன்னைக்கு வேலை இல்லாம இருக்கு. அதனால படிச்ச படிப்புக்கு ஏற்ற வேலை கிடையாது. அதுக்கு ஒரு மாற்றம் வரணும்னா நீங்க இந்தியா கூட்டணிக்கு நீங்க வாக்களிக்கணும். அதே நேரத்துல உங்க கல்வி கடன், நீங்க பசங்களை படிக்க வைக்கிறதுக்கு கல்வி கடன் வாங்குறீங்க. அந்த கல்வி கடனும் நாங்க ஆட்சிக்கு வந்தா தள்ளுபடி பண்ணுவோம்னு சொல்லிட்டு யார் சொல்றா? இந்தியா கூட்டணியை சார்ந்த சகோதரர் ராகுல் காந்தி சொல்றாரு, நம்ம முதலமைச்சர் அண்ணன் தளபதி சொல்றாரு. விவசாயிகளுடைய பயிர்க்கடன் நீங்க பத்து வருஷமா உங்களுக்கு தெரியும், விவசாயிகள் கடனை வாங்கிட்டு அங்கங்க தற்கொலை பண்ணிட்டு இருக்கிறாங்க. தமிழ்நாட்டுல மாத்திரம் கிடையாது, இந்தியா முழுக்க விவசாயிகள் கடுமையான கஷ்டத்துல இருக்கிறாங்க. அவங்க கடனை தள்ளுபடி பண்ண சொன்னா மோடி என்ன சொன்னார் தெரியுமா? பொருளாதாரம் சரியில்லை, கடன் எல்லாம் தள்ளுபடி பண்ண முடியாதுன்னு சொன்னார். ஆனா அப்படி சொல்லிட்டு நம்மளும் நம்பணும். ஆனா அடுத்த நிமிஷமே அதானி அம்பானி போன்ற கார்பரேட் நிறுவனங்களுடைய ஒரு லட்சம் கிடையாது, ரெண்டு லட்சம், பதினஞ்சு லட்சம் கோடி, பதினஞ்சு லட்சம் கோடி கடனை, கார்பரேட் கடனை தள்ளுபடி பண்ணவர் தான் நம்முடைய மோடி அவர்கள். உங்களை மாதிரி ஏழை விவசாயிகளை பத்தியோ இல்ல ஏழை கிராமத்து ஜனங்களை பத்தியோ சிந்திக்காத ஒரு அரசு தான் மோடி அரசு, பாஜக அரசு. அவர்களுக்கு துணை போனவர்கள் இந்த அதிமுக காரங்க.